ஹாய் மக்களே, வாங்க பல்லாவரம் சந்தைக்கு போகலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சென்னை சிட்டியில் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கா, இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. கருவாடுலேருந்து கண் என்ன கம்ப்யூட்டர் வரைக்கும் கிடைக்குதுங்க. செருப்பு பருப்பு என்ன இல்லை, ஏ டு Z கிடைக்குது. இங்கே வந்துட்டு எல்லாமே வந்து குறைந்த விலையில் பத்து ரூபாயிலேருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வேண்டான பொருட்கள்லாம் கிடைக்குது. இதை சுற்றி இருக்கிற நாற்பது கிராமங்கள் வந்து இருநூறு வருடங்களாக இந்த சந்தையை, வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தையை பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. போய் பார்க்கலான்னு சொல்லி போய் பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த சந்தை போயிட்டே இருக்குது. என்ன வாங்குறது என்ன வாங்குறதுன்னே தெரியல. எல்லாமே விலை கம்மியான விலையில தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆன்டிக் ஃபினிஷில் இருக்கிறதெல்லாம் வந்திருக்காங்க. டென் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரெண்டு டிஷர்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸு, மளிகை சாமான், காய்கறி, சோஃபா பஞ்சாயிரம் ரூபாய்க்கு சோஃபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு சோஃபா. இந்த புல்லப் எடுப்பாங்கல்ல, அது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு. பாருங்க, two thousand five hundred to ten thousand ருபீஸ்க்கு பார்கெயின் பண்ணலாம். நல்ல பார்கெயின் பண்ணி வாங்குறாங்க. இங்கே இருக்கிற டிஷர்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எங்கே எடுத்தாலும் டென் ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் மிக மலிவான பிராண்டட் ஐட்டம் கொடுக்கறத வந்து பார்த்த உடனே ஆச்சரியமாயிடுச்சு. இது நம்ம சென்னை தானா? இது சந்தை இவ்வளோ நிஜமாவா? எல்லாமே இந்த மூர் மார்க்கெட்டில் இருந்தது இல்லையா, duplicate copy of Moore market. ஆனால் நல்ல விதமான பொருட்களும் இங்கே கிடைக்குது. இந்த டிஷர்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், டிஷர்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கடம்பால் விற்கிறாங்க. ஷர்ட்ஸு, ஸ்டவ்வு, என்ன வேணும் உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட்லேயும் ஃப்ரெஷ்லேயும் என்ன வேணுமோ வாங்கலாம். பசங்க எழுதுறதுக்கு டேபிள் த்ரோவே ப்ரைஸில் எல்லா மக்களும் இங்கே என்ட்ரி ஆகிறதுக்கு டூ வீலரில் நீங்கள் வந்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வாங்குவாங்க. காலையில் நாலு மணி இந்த வடக்கன்ஸ் பாருங்கள், பெட்ஷீட் போட்டு விற்கிறாங்க. எல்லாமே தரமாக இருக்குது, விலை குறைவாக இருக்குது, பார்கெயின். இங்கே பாருங்கள், அழகான லே சின்ன சின்ன சாண்ட் வந்து செஞ்சு வச்சுக்கிறாங்க. எல்லார்கிட்ட யார்கிட்டலாம் திறமை இருக்கோ அவங்களாம் வந்து பல்லாவரம் சந்தையில் வந்து அவங்களோட பொருட்களை விற்கலாம். இந்த கடை போகிறதுக்கு இரநூறுபா தான் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு ரெண்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த புல்லப்ஸ் எடுக்கிற பார்த்தா ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள்? அதே மாதிரி ட்ரில்லிங் மிஷின்ல இருந்து ஸ்பேனர்லேருந்து எல்லாமே புதுசு பழசு எல்லாமே இருக்குது. இந்த சைக்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரேட்டு கம்மி தான். நான் சொன்னப்போ ஒரு கம்மியாக இருக்கும். என்னால் வந்து விலை பேச முடியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து விலை பேசி வாங்கக்கூடிய திறமை வாய்ந்தவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அந்த மார்க்கெட்டை போய் பார்த்து அலசி ஆராய்ஞ்சவங்களோட கையில் வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனீங்கன்னா கம்மி விலையில். இங்கே பாருங்கள், ட்ரில்லிங் மிஷின், ஐயோ இதெல்லாம் நூறுரூபா. எது எடுத்தாலும் பத்து ரூபாய், எது எடுத்தாலும் நூறுரூபா. திரும்பின பக்கங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் சந்தை வந்துட்டு வியப்பாக இருக்குது. இரநூறு வருடங்களாக இது நடந்துட்டு இருக்குது. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நாற்பதும் மேற்பட்ட கிராமங்கள் இன்றைக்கி நம்ம வந்துட்டு அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இருந்தாலும் இந்த பழைய காலத்துலேருந்து நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வந்து எவ்வளோ இதுவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதோட இதுவெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருச்சியில் இருக்கிற மாதிரியே ஒரு பிளேஸ் கூட இருக்குது. கோழியிலேருந்து ஆமையிலேருந்து முயல்ல இருந்து ஆடுல இருந்து எல்லாமே இங்கே கிடைக்குது. இங்கே பாருங்கள் இரும்பு. இங்கே ஒரு பியூட்டி நான் பார்த்தது என்னென்னா, இந்த நரிக்குறவர்கள் எல்லாமே பாசிமணியெல்லாம் விற்கிறத விட்டுட்டு வியாபாரம் செய்கிறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இதுவாயிடுச்சு.
ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. பூண்டுகள், மளிகை சாமான்கள் எல்லாமே தரம் குறைவாக இருக்குது. விலைவாசிகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒன்லி திங் is எடை வந்து ஜாக்கிரதையாக பார்க்கணும். அதுதான் இங்கே இருக்கிற மிக்க முக்கியமான ஒரு சீக்ரெட்டு. வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கம்மி ரேட்டு தான், எடை தான். இங்கே பாருங்கள், காடை முட்டையில் செஞ்ச குழிப்பணியாரம், நாட்டு முட்டையில் செஞ்ச பர்கர் எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கே வெஜிடபிள்ஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி, ஆளுவள்ளி கிழங்கு, ஜூஸு, இந்த மாதிரி எல்லாருக்குமே மக்கள் மகிழ்விக்கிறது. நைன்டிஸ் சில்ட்ரன் எல்லாமே நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த சந்தை வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஜஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு இனிமையாகவும் காதுக்கு குளிர்ச்சியாகவும் கேட்கக்கூடிய பழங்காலத்து மக்கள் எல்லாருமே வில்லேஜ்லேருந்து கொண்டு வர நேரடி கொள்முதல் பண்ணி கொண்டு வர இந்த பொருட்களை வியாபாரம் செஞ்சுட்டு அவங்களோட குடும்பத்தை காப்பாற்றணும்னு இருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. இருநூறு வருடங்களாக இந்த சந்தை. இந்த பிளாஸ்டிக் பூ மயில் இறகெல்லாம் பாருங்கள், குழந்தைங்க வீட்டில் வச்சுப்பாங்க. அழகாக தோரணங்கள் எல்லாம் இருக்குது. எல்லாமே அந்த இந்த குருவி, இந்த பாசிமணி விற்கிறவங்க தான் மெஜாரிட்டியாக இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறப்போ எந்த அளவுக்கு வந்து எழுத்தறிவு அவங்கள வந்து வியாபாரம் வந்து இது பண்ணியிருக்கு. நின்றுட்டு வியாபாரம் பண்ணுறாரு இவர் வந்து டவல் நூறுரூபாய்க்கு விற்கிறாரு. பனவெல்லம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து நிறைய மதிப்பு கூட்டல் செஞ்ச பொருட்கள் இங்கே கிடைக்குது. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையானது இயற்கையாக கிடைக்கிற காய்கறிகள்லேருந்து மதிப்பு கூட்டல்லேருந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், கருவாடு, விதவிதமான கருவாடுகள் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இந்த சந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை தேவையான பொருட்கள் எல்லாமே நாங்கள் வந்து வாங்கி வீட்டில் வச்சுக்குவோம், கடைகணிகள்லாம் இருக்காது. அன்னைக்கு தொடங்கினது இருநூறு வருடங்களாக நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து மெயின் ரோடுக்கு ஆப்போசிட்டில் சைடில் இருந்தது சின்னதாக, ஆனால் இப்போ வந்து மாற்றிட்டாங்க. ஸ்பேஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. More than one and half kilometre two kilometre இந்த மார்க்கெட் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைனா நடக்கும். காலையில் நாலு மணி முதல் இரவு எட்டு எட்டரை மணி வரைக்கும் இந்த மார்க்கெட் நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் சமயம் கிடைக்குதோ, உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ எல்லா விதமான இருக்கும். இங்கே மளிகை சாமான்கள் இருக்குது பாருங்கள். ஹோல்சேல் விலைக்கும் கிடைக்கும், ரீட்டைல் விலைக்கும் கிடைக்கும்னு இல்லை, ஹோல்சேல் விலைக்கும் கிடைக்கும். ஒரே ஒரு இடம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து வாங்கிக்கணும். இங்கே கிடைக்காத பொருட்கள்ன்றது எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி, சேவல், காடை, கௌதாரி, வான்கோழி, என்ன வேணும் உங்களுக்கு த்ரோவே ப்ரைஸில் தான் கிடைக்குது. இங்கே வேறு ஆடு இருக்குது, வண்ண மீன்கள். அதுதான் சொல்கிறேனே, ரொம்ப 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 ரசிக்கக்கூடிய திருவிழா மாதிரியே இருக்கிற, தேரும் திருவிழா மாதிரி இருக்கிற இந்த சந்தையை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். நிறைய என்ஜாய்மெண்ட் கிடைக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பாருங்க, கிளிகள் பாருங்கள், ஜோடி கொடிகள், பச்சை கிளிகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கம்மி விலையில தான். நான் வாங்கின ரேட்டு உங்களுக்கு சொன்னேன்னா என்னடா இவன் வீடியோ போகிறதுக்காக கம்மி சொல்லிட்டான்னு சொல்லி நினைப்பீங்க. நீங்களே பார்த்து நீங்களே பார்கெயின் பண்ணி வாங்கலாம். இந்த பப்பீஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டியாக இருக்குது. நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி எல்லாமே கிடைக்கும். முயல் குட்டி கிடைக்கும். சும்மா வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க, சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
யாருக்கு என்ன தேவையோ அதுதான். இங்கே நாட்டுக்கோழி பாருங்கள், விடையா நாலு கோழியை வாங்கிட்டாங்க. அவங்க வீட்டில் பெரிய விசேஷம் போல இருக்குது. நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாமா அண்ட் கேட்கணும்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும். இந்த பப்பி பாருங்கள், வெயிட் பண்ணுறாங்க. என்னை யாராச்சும் வாங்குவீங்களா, வாங்கிக்கோங்க, நான் கூட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த குட்டிங்கெல்லாம் வந்துட்டு வளர்த்து விற்றுருவாங்க. இந்த கோழிகளை வீட்டில் வளர்க்குறது தான் எல்லாமே. வந்து பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் வீட்டில் வளர்க்குற கோழிகள், நாட்டுப்புற கோழி, நாட்டுப்புறத்தில் இங்கே பார்த்தீங்களா முயல் அழகாக இருக்குது. வயல்வெளிகளில் வளர்த்து இங்கே கொண்டு வராங்க. இதுக்கெல்லாம் தீனி வந்துட்டு ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் கொடுக்கறது கிடையாது. வயல்வெளியில் திறந்த வெளியில் விட்டுடுவாங்களாம், அங்கே சாப்பிட்டு வந்தது தான். இங்கே பார்த்தீங்களா கோழிகள் எப்படி இருக்குன்னு. இங்கே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வியாபாரம் செய்வாங்க. என்ன வியாபாரம் செய்கிறாங்கன்னு தெரியாது. இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாமே வியாபாரம் செய்வாங்க. உங்ககிட்ட என்ன பொருள் இருந்தாலும் இரநூறுபா கொடுத்துட்டு இங்கே ஒரு கடையை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வியாபாரம் செழிக்கும். ஒரு டெக்னிக் என்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ இங்கே வந்து அசத்துங்க. இந்த வீடியோ மூலிமா ஒருத்தருக்கு ஒரு உபயோகம், ஒருத்தருக்கு ஒரு லைஃப் கிடைச்சது இருக்குதுன்னு சொன்னால் நான் லைக் பண்ணுவேன், சந்தோஷப்படுவேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது போல் நல்ல நல்ல வீடியோ மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். உங்களுக்கு சொன்னதெல்லாம் பார்த்தீங்களா, வான்கோழி, நாட்டுக்கோழி, சேவல். நம்மளாம் பிராய்லர் கோழி தானே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். மக்களை இங்கே வந்து வந்து பார்த்துட்டு கோழி விலை கம்மியாக இருக்கும். ஒரு கோழியை வேணால் வாங்கிட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம் இல்லை மக்களே. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறதுக்கு நான் வந்தேன். இங்கே இருக்கிறது எல்லாமே வண்ண மீன்கள் விதவிதமாக இருக்கும். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த கோழியை விட்டு எனக்கு நகரவே புரியல. மளிகை சாமான்கள் எது எடுத்தாலும் பத்து ரூபாய் இங்கே பேக்கெட், பத்து ரூபாய் தான். அது மாதிரி என்ன வேணும் இந்த பேர்ட்ஸ் பாருங்களேன். ரொம்பவும் என்ஜாய் பண்ணி இந்த வீடியோ போடுற மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஊட்டியா கொடைக்கானலா அந்த மாதிரி இருக்கும். இந்த கார்டனை பார்க்குறப்ப இந்த நர்சரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் பூக்கள் வாங்கணுன்னா நீங்கள் காலையில் போயிடணும். ஏன்னா வந்து நிறைய பேர் காலையில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வெயில் ஏற ஏற பூக்கள் வாடிடும் இல்லையா? அதனால இதுவும் பத்து ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு தேவையான செடிகள் எல்லாமே இருக்குது. க்ரோட்டன்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கும். கண்ணை பறிக்கக்கூடியது, சாப்பிடாம பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு இயற்கை. இந்த பாருங்க, சுற்றி சுற்றி வந்தீங்க என்ன வாங்கணும்? எல்லாருமே மனைவி மக்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ட்ரிப் போராடுவாங்க. வெஜிடபிள்ஸ் பாருங்கள், எல்லாம் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா தான் இருக்கும் கிலோங்க. கால் கிலோலாம் கிடையாது, கிலோவே. ஆனால் எடை மட்டும் கரெக்டாக வாங்கணும். ரெண்டு கிலோ கேட்பாங்க. ஒரு சில இடத்துல எது கேட்டாலும் கொடுத்துடுவாங்க, ஒரு சில இடத்துல இதுவாக இருக்கும். இங்கே தக்காளி வெங்காயம் எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். நானே வாங்கியிருக்கிறேன் நிறைய வாட்டி. எனக்கு இது வந்து நிறைய நாள் இங்கே வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. ஆனால் யாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது. அதனால யார்கிட்டையும் இண்டிவிஜுவலாக நான் வந்து அப்ரோச் பண்ணல. எனக்கு தேவையானது நான் வாங்கிட்டேன். மக்களாகிய உங்களுக்கு வந்துட்டு ஏ டு செட் கருவாடுலேருந்து கம்ப்யூட்டர் வரைக்கும், செருப்புலேருந்து பருப்பு வரைக்கும், காய்கறியிலேருந்து என்ன வேணும் அது வரைக்கும் மாடி தோட்டம் வேணுமா எல்லாமே பண்ணிடுவாங்க. குருவிகள்லேருந்து கோழிகள்லேருந்து ஆடு, முயல், என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பட்சத்தில் ரேட்டு நீங்கள் தான் பார்கெயின் பண்ணி வாங்கணும் மக்களே. ஆனால் குவாலிட்டி கம்மி. பனை வெல்லம் சொன்னேன்ல, இப்போ நம்ம சக்கரை சாப்பிட்றது பதிலா பனை வெல்லம் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு நல்லது. இதெல்லாம் வந்து அவங்களே வந்து சுயமாக தயாரித்து கொண்டு வர பொருட்கள் தான் எல்லாமே. சரிங்களா? இந்த வெஜிடபிள்ஸ் நல்லாயிருக்கும், ப்ரொவிஷன்ஸ் நல்லாயிருக்கும், ஃப்ரூட்ஸ் நல்லாயிருக்கும். எல்லாமே ரேட் வந்து கம்மி ரேட்டு தான் இருக்கும். இந்த அரௌண்டிங் சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருமே வந்து இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்குதுன்னு சொன்னால் ஒரு இயற்கை கொடுத்த வரம் தான் சொல்லணும். பல்லாவரம் மக்களுக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமைனா ஒரு சினிமா பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஜெகதோதியாக இருக்கும். என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி வீட்டுக்கு சந்தோஷமாக கொண்டு போகிற ஒரு சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இது போல் அடுத்த வாரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுன்றப்போ இந்த அலங்கார பொருட்கள்லாம் விலை கம்மி தான். இதெல்லாம் ஆன்டிக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. பழசுன்றதுனால கம்மி ரேட்டுக்கு கொடுத்துடுவாங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள், போய் வாங்குங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கு, என்னெல்லாம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.